Hello friends, welcome to Fast FocuS. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அர்ஜுனனை போற்றும் மகாபாரத வார்த்தைகள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திரன் பெற்ற மகனே, துரோணர் போற்றிடும் மாணவனே, மகேசனிடம் போட்டியிட்ட மாவீரனே, மாதவன் சொல் கேட்ட மைத்துனனே, தர்மனின் ஆசை சகோதரனே, மகாபாரத நாயகனே என் அர்ஜுனனே. பரமேஸ்வரனுடன் போட்டியிட்டு பாசுபாதாஸ்திரத்தை பெற்றான். பரந்தாமனோடு நட்பு கொண்டு புனிதமான பகவத்கீதையை பெற்றான் அர்ஜுனன். காண்டீபத்தை எடுத்தால் கருணை காட்ட மாட்டான். கார்மேகம் போல் வரும் எதிரிகளை கல்லறைக்கு அனுப்புவான். கண்ணனின் கண்ணசைவுக்கு ஏற்ப கணைகளை செலுத்துவான். கருணை உள்ள சகோதரர்களை காற்றாய் காப்பாற்றுவான். கண்ணனின் அருளால் தான் பாரத போரை வென்றான் அர்ஜுனன் என்று கூறுகிறார்கள். ஆனால் இறைவனின் அவதாரமான கண்ணனின் மனதையே வென்றவன் இந்த வீர அர்ஜுனன். கண்களால் காதல் சொன்னானோ, இல்லை அவன் கணைகளால் காதல் சொன்னானோ? அக்னியில் அவதரித்தவளை அவளின் இதயத்தை அபகரித்து விட்டார் இந்த அர்ஜுனன். குந்தியின் ஆசை மகனே, பீமசேனனின் அன்பு தம்பியே, வில்லுயர்த்தும் வில்லாளனே, கண்ணன் விரும்பிய மாவீரனே, சுபத்திரையின் காதலனே, தர்மத்தை நிலைநாட்ட இறைவனே தேர்ந்தெடுத்த உத்தமனே, காண்டிபதாரி அர்ஜுனனே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.